பேசாம அரசியலுக்கு நீங்களும் வாங்க, இப்போவே களத்தில் இறங்குங்க, உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு இல்லை. உங்களோட ரசிகர் இருக்காங்களே, ஓடாத படத்தையே இட்டுங்கிறாங்க.
ஓகே.
நீங்களாம் வந்தீங்கன்னா, ஆனா அந்த கும்பல் ஜாஸ்தி எனக்கு தெரிஞ்சு. விஜய்க்கு இருக்கிற கும்பலோட அஜித்துக்கு இருக்கிற கும்பல் பயங்கர ஜாஸ்தி. இந்த ஆளு போய் எங்கேயுமே போய் வரிசையில் நின்று வாங்க ரசிகர்கள் எவனாவது மாலை போடுறாங்களா, பேச வைக்கிறாங்களா? இப்போ விஜய் இவ்வளோ தூரம் கட்சி அமைச்சு எல்லாத்தையும் வர வச்சு, அண்ணே நீங்கள் தானே இருபத்தாறு முதலமைச்சர்னு பேச வை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல் அஜித் பக்கம் சொல்லுங்களேன். இப்போ ஏர்போர்ட்டில் கூட தொப்பியை போட்டு மறைஞ்சிக்கிட்டு ஓடிடுறீங்க. ஆமாம், நீங்கள் நல்லதே செய்ய வேணாம், நீங்கள் வந்தால் போதுன்னு இருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு முதலமைச்சர் எங்கப்பா அப்படின்னா அவர் வந்து ட்ராக்ல ஓட்டிகிட்டு இருக்காரு. தலைஞரை மேடையில் எதிர்த்து பேசினவருக்கும் தலைவா படம் வர ரிலீஸ் ஆகலைங்கிறதுக்கு எங்களோட தலைவா படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணிருங்கன்னு சொன்னாங்க. இந்த இதுக்கும் இதுக்கும் இருக்கிற ஃபேஸ் சொல்கிறேன், ஃபேஸ் வேல்யூ. அந்த கட்ஸுங்கிறது விஜய்கிட்ட கிடையாது. விஜய்கிட்ட இருக்கிறது எல்லாமே பர்ஃபார்மன்ஸ். ஆனால் உங்கள்கிட்ட இயற்கையாகவே கட்ஸ் இருக்குது, புரியுதுங்களா? அந்த கட்ஸை யூஸ் பண்ணுங்க. எங்களுக்கு கட்ஸ் உள்ளவன் தான் தேவை, எங்களுக்கு தைரியம் இருக்கிறவன் தான் தேவை. ஏதோ ரேஸ் ஓட்டிட்டு இருந்த பையன் அழகா இருக்கான்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ரேஸ் வந்து அவரோட முழு நேர வேலை, சினிமாங்கிறது பார்ட் டைம். நீங்கள் ஒரு மொட்டை போட்டு ஒரு படம் நடிச்சீங்க, அது சந்தர்ப்ப சூழ்நிலையில் அது ஏதோ ஒர்க் அவுட் ஆகலை அந்த நேரத்தில். நான் மொட்டை போட்டாவே படம் ஓடாதுன்னு சொல்லி ஏன் கஜினியை மிஸ் பண்ணுறீங்க? ரசிகர்கள் எப்படிப்பட்ட ரசிகர்களாக இருக்காங்கன்னா, ஓடாத படத்தையே ஹிட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் அது ஓடலடா, தாளவன் போட, அது கோவப்படுறாங்க வேற. புரியாத ரசிகர்களாக இருக்காங்க. அதாவது உண்மை நிலை தெரியவே கிடையாது. அதாவது வாழ்க வாழ்கன்னு எங்களை சொல்லாதீங்க, நீங்க வாழ்றதுக்கு பாருங்க.
பாருங்க.
டைலாக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா எவன் எழுதி கொடுக்குறான்?
ஆனால்
ஏய் என்னை விட்டுடுங்கடான்னு சொன்னா கூட கூப்பிட்டு கொடுப்பாங்களே, தலைவா நீ தான் தலைவாக, ஏய் தலைவான்னு சொல்லாதையா அப்படி இல்ல தலைவா நீ தான் தலை. நீங்க கரெக்டா எல்லா படத்தையும் சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க இண்டஸ்ட்ரியில வந்து இன்னைக்கு வந்து விஜய்ங்கிற ஒரு முகமே இல்லாம போயிருக்கும். பிரசாந்தும் அஜித் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு டாப் மோஸ்ட் பெரிய ஸ்டார் யாருன்னா விஜய் அஜித் இருந்திருக்காது, பிரசாந்த் அஜித்தா இருந்திருப்பு. ஜெயலலிதா அம்மா உடம்பு சரியில்லாத, உடல்நிலை சரியில்லாதப்பவே அஜித்தை வர வச்சு கட்சியோட இதா இருக்க வேண்டியது வந்து தலைவராக இருக்க வேண்டியது அவராக இருந்திருக்க வேண்டியது. இன்னைக்கு அந்த கட்சியே இல்லாமல் போயிட்டாங்க.
ஆமாம், அம்மையார் ஜெயலலிதாவே வந்து நம்மளுக்கு அடுத்து.
அவங்க பர்சனலாக கூப்பிட்டு உட்காந்து எனக்கு அப்புறம் இந்த கட்சியை நீங்கள் எடுத்து நடத்துங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் அஜித் அவர்கள் அண்மையில் கூட குட் பேட் அக்லி வசூல் ரீதியாக ஓரளவுக்கு ஓடி இருக்கு. இருந்தாலுமே இங்கே கம்பேரிசன் இருக்குல்ல, எம்ஜிஆர் சிவாஜி, அம்மா ரஜினி கமல், விஜய் அஜித், அம்மா தனுஷ் சிம்பு, இது எப்பயுமே என்ற இந்த மூன்று எழுத்து நடிகர்கள் கம்பேரிசன் தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். ஆனால் விஜயோட மார்க்கெட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, விஜயோட சம்பளமும் அதிகமாக இருக்குது. அஜித்து கொஞ்சம் பின்தங்கிட்டார். ஸ்டில் ரசிகர்கள் அதிகமாக இருந்தாலுமே படம் வந்து அவ்வளோவா ஓடுறதில்ல, வரவேற்பு இல்லை, நிறைய தோல்வி படங்கள் அப்படின்ற இது காரணம். அவர் வந்து ரேஸ் அந்த விஷயத்தில் இது பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன காரணம்? கதை சூஸ் பண்ணுறதுல அவருக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? நிறைய பட வாய்ப்புகளும் அப்பத்துலேருந்து தவற விட்டுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள். ஏன் அதெல்லாம் அவர் தவற விடணும்?
இல்லைங்க, அது நிறையா காரணங்கள் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தா அவர்கிட்ட அவர் வந்து சினிமாவுக்கு வந்து என்ன சொல்கிறது, தேடி அலைஞ்சு திரிஞ்சு வாய்ப்பு கிடச்சிதுங்கிற மூமெண்ட்டாகவே இல்லாமல் ஏதோ ரேஸ் ஓட்டிகிட்டு இருந்த பையன் அழகாக இருக்கான்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்துட்டாங்க.
ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் நடித்து அப்படி.
அதான் அதில் என்ன சம்பவம் நடந்ததுன்னா, அவருக்கு முழுக்க முழுக்க ஆர்வம், லைஃபு, ஒரு கெரியர் மூமெண்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ரேஸ் தான்.
ரேசிங்கில் தான்.
புரியுதுங்களா? ரேஸ் வந்து அவரோட முழு நேர வேலை.
ம்
சினிமாங்கிறது பார்ட் டைம். Part time ஆ ரேசிங் கிடையாது, சினிமா பார்ட் டைம்.
okay, cinema தான் பார்ட் டைம், இங்கே ரேசிங் கிடையாது. ஓகே.
அதாவது பார்ட் டைம் வந்து நம்ம எல்லாரும் பார்வைக்கு வந்து என்ன சொல்கிறது, அவர் நாளெல்லாம் ரேஸ் பற்றின சிந்தனையும் ரேஸ் பற்றின தொடர்ச்சியும் தான் இன்ன வரைக்கும் இத்தனை வயசாகியும் இப்போ போய் துபாயில் போய் கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா இவர் கை காசு போட்டு செலவு பண்ணிட்டு வந்தார். எவனும் அது மாதிரிலாம் பண்ண முடியாது. எந்த ரேஸ் ஓட்டுறவனும் இரநூறு கோடி ரூபா கொண்டு போய் அது மாதிரி போட்டு பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு படத்தில் நடிக்கிற சம்பளம் அது அவருக்கு ஒரு பெரிய நஷ்டமே கிடையாது. அங்கே அதில் ஒன்றும் வருமானமே வரல. இது வரைக்கும் வா மு முதுகு தண்டு உடைக்கிற வரைக்கும் அதில் தான் அடி.
ம்
அந்த முதுகு தண்டை சரி பண்ணுறதெல்லாம் இங்கே சம்பாதிக்கிற காசு.
ம்
ஆக்சுவலாக வந்து இதை இதை ஃபுல் டைமாகவும் சினிமாவை ஃபுல் டைமாகவும் அதை பார்ட் டைமாகவும் வச்சுக்கணும். இவர் அதை ஃபுல் டைமாகவும் இதை பார்ட் டைமாகவும் வச்சதுனால
நிறைய படங்களை தவறவும் விட்டுருக்காரு.
ஆமாங்க, காக்கா காக்கா இது
ஜீன்ஸ் எல்லாம் கூட அவருக்கு தான் வந்ததுன்னு.
ஆமாம் ஆமாம், ஏன் குஷி வரைக்குமே அந்த அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளார நல்லா இருந்ததுன்னா குஷி இவர் பட வேண்டிய படம் தானே.
ஆமாம்,
அந்த மாதிரிலாம் நிறைய படங்கள் உங்களுக்கு. அதாவது காக்கா காக்கா இது இந்த கஜினி மொட்டை போட்டு ஒன்று நடிச்சா அந்த படம்லாம் இவர் பண்ண வேண்டியது.
ரெட்டு அந்த ஆமாம், அதில் மொட்டை.
ஆமாம், அதில் ஆனால் இந்த அதாவது சென்டிமெண்ட்ஸ் இடியட்ஸ் அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்குது. நம்ம சொல்லக்கூடாது. அதாவது என்னென்ன எதுக்காக அது சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு மொட்டை போட்டு ஒரு படம் நடிச்சிங்க, அது சந்தர்ப்ப சூழ்நிலையில் அது ஏதோ ஒர்க் அவுட் ஆகலை அந்த நேரத்தில், அது ஓடலை அப்படிங்கிறது வச்சுக்கலாம்.
ம்
நான் மொட்டை போட்டாவே படம் ஓடாதுன்னு சொல்லி ஏன் கஜினியை மிஸ் பண்ணுறீங்க?
அந்த காரணத்துக்காகவே கஜினியை மிஸ் பண்ணுறாரு அவர்.
ஆ, அப்புறம் மொட்டை போட்டால் படம் ஓடாதான்.
ஓகே
யோ, அது மொட்டை போட்டதுனாலே படமே ஹிட்டாச்சு அப்படிங்கிறது. ஏன் எதனால இந்த சென்டிமெண்ட் எனக்கு நல்லா தெரியும்னா, நான் ஜனா படத்தில் இவரோட படத்தில் ஜனா படத்தில் நான் போய் ஒர்க் பண்ணேன். இவர்கிட்ட கதை சொல்லணுங்கிறதுக்காகவே போய் ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
இவர்கிட்ட பெரிய ஒரு டிராயிங்கெல்லாம், பென்சில் டிராயிங்கெல்லாம் அந்த நேரத்தில் ஒரு பெரிய டிராயிங்லாம் பண்ணி இவர்கிட்ட கிஃப்டாக கொடுத்தேன்.
ம் ம்
கிஃப்டாக கொடுத்து இது எல்லாமே எதுக்காக பண்ணுறோம், நம்ம உட்கார வச்சு இவர்கிட்ட கதை கேட்பார் அப்படிங்கிற மூமெண்ட்டுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறது. கட் பண்ணால் அங்கே அந்த ஜனாவில் ஷார்ட்டாக ஒரு பையன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ எனக்கு தெரியாது, அவனை கூப்பிட்டு கதை கேட்டாங்க. அவன்கிட்ட கதை அந்த டைமில் இல்லை.
ஓகே.
அவன் சொன்னாங்கன்னு சொல்லி கதை ரெடி பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி நடந்துச்சு.
ஆமாம்.
இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஏன் ஏன் நம்ம நம்ம ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ண நம்மள்கிட்ட இல்லாமல் அந்த பையன்கிட்ட எதுக்காக கேட்டாங்க?
அந்த பையன் யார் ஆக்சுவலாக?
இல்லைங்க, அந்த பையன் வந்து அவர் தோரணைன்னு படம் பண்ண டைரக்டர்.
ஓகே.
ஆமாம், விஷாலை வச்சு தோரணைன்னு ஒரு படம் பண்ணியிருப்பார்.
ம் ம்
அவர் வந்து டேலண்டட் தான். அதெல்லாம் அந்த நைட் அந்த நேரத்தில் அவர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பார் ஆள் பார்க்குறதுக்கு.
ஓகே.
ஏன் ஏன் அவர்கிட்ட கூப்பிட்டு என்ன அப்படின்னு இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஷார்ட்டாக இருந்தாராம், ஷார்ட்டாக இருந்தாரா, அதுக்கும் இதுக்கு என்னையா, அவர் கதை சொல்கிறதுக்கும் ஷார்ட்டாக இருக்கிறதுக்கு என்னையா? இல்லை முருகதாஸ் ஷார்ட்டு, முருகதாஸ் உயரத்துக்கே இவர் இருந்தார், அதனால டேய் கதையை கேட்டு கதை நல்லா இருக்கான்னு கேளுங்கடான்னா அவன் ஷார்ட்டாக இருந்தான் அதனால இவனும் ஷார்ட்டாக இருக்கான் அப்படின்னு.
அப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா தீனா படம் எவ்வளோ ஒரு சூப் சூப்பர்ஸ்டிஷியஸான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபுல்லாக மொட்டை அடித்தா நம்மளுக்கு படம் ஓடாதுன்னு ஒரு பெரிய வாய்ப்பை விட்டாச்சு.
அதாவது
இங்கே முருகதாஸு ஷார்ட்டாக இருக்கார், அது அப்போ இவனும் ராசியானவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி இப்படி முடிவு பண்ணுறதுலாம் இவ்வளோ மூட நம்பிக்கை உள்ள ஆள் தானா, இல்லை கூட இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்காங்களா?
தெரியலங்க, நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ரசிகர்கள் எப்படிப்பட்ட ரசிகர்களாக இருக்காங்கன்னா, ஓடாத படத்தையே ஹிட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அஜித் ரசிகர்
அவங்கள்ட்ட சொல்லியும் புரிய வைக்க முடியல. டேய் அது ஓடலடா, தாளவன் போட, அது கோவப்படுறாங்க வேற. ஏய் இல்லையா புரிய இது பாருங்களேன் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த லாஸ்ட்டாக ஒரு இங்கிலீஷ் படம் நடிச்சாரு. அந்த படம் அப்படியே அந்த ரோடு அது இது ஐயோ படம் பேர் ஞாபகத்துக்கு, பிரேக் டவுன்.
இங்கிலீஷ் பட ஆமாம், பிரேக் பிரேக் டவுனா
ஆ பிரேக் டவுன் படத்தை தான் இவர் அப்படியே பண்ணியிருக்காரு. இதை சொல்கிறேன் ஒரு ரசிகன்ட்ட, எங்கள் தலைவன் நம்ம படத்தை பார்த்து அவங்க படம் பண்ணியிருப்பாங்க. எது அவங்க எயிட்டிஸில் அந்த படம் பண்ணியிருக்காங்க, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த படம் பண்ணியிருக்காங்க.
நாற்பத்தஞ்சு வருஷம் பின்தங்கி இருக்கு.
அதை பார்த்து அதாவது சொல்கிறது என்னன்னா, புரிய புரியாத ரசிகர்களாக இருக்காங்க.
இல்லை இப்போது இங்கே ஒரு வேதையா வேதனையான விஷயம்
அதாவது உண்மை நல்லா தெரியவே கிடையாது.
இல்லை சார். அப்போது அங்கே எவ்வளோ வெள்ளந்தியாக ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த ரசிகர்களை இவர் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை தான் சொல்கிறார். ரசிகர் மன்றத்தை கலைச்சது, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லாதீங்கன்ற அட்வைஸ் எல்லாம் ஓகே
அந்த ரேஸ் இதில் கூட ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, வாழுங்க நீங்கள், நீங்கள் வாழுங்கன்னு சொல்லாதீங்க, அதாவது வாழ்க வாழ்கன்னு எங்களை சொல்லாதீங்க, நீங்கள் வாழ்றதுக்கு பாருங்க.
சொல்லியிருக்காரு. நீங்கள் இது பண்ணு ஆ ஆ பாருங்க.
டைலாக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் எவன் எழுதி கொடுக்குறான்?
ஆனால் ஆனால் நீங்கள் வந்து இந்த ரேசிங்கில் உங்களுக்கு போகணுன்னா அதிகமாக பணம் வேணும். ஒரு நாளைக்கு ரேசிங்கு அந்த இதில் போயிட்டு டெஸ்ட் ரேஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் வாடகையே ஒரு அவ்வளோ செலவாகும் செலவாகும்.
ஆமாம், ஒரு ட்ராக் ரன் பண்ணுறதுக்கு அவ்வளோ செலவாகும்.
அதெல்லாமே கிடச்சது உங்களுக்கு இந்த சினிமா தான். அதெல்லாமே கொடுத்தது இந்த சினிமா. சினிமானா யார்? ரசிகர்கள் தான் கொடுத்தாங்க.
ஆமாம்,
ஆனால் ரசிகர்களை இவர் தொடர்ச்சியாக ஏமாற்றமாகவே கொடுத்துருக்காரு. நிறைய படங்களை தவற விட்டது மட்டும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணணும், ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க, அந்த மார்க்கெட்டை தக்க வச்சு சம்பாதிக்கணும். ஏன்னா இங்கேருந்து தான் பணம் வரும், அங்கே செலவு பண்ணோம். அப்போது ஏதோ ஒரு படம் பண்ணணுன்ற பண்ணி தான் நிறைய படங்கள் தொடர்ச்சியாக தோல்வி. அது நூறு கோடி வசூல், நூற்றி ஐம்பது கோடி வசூலுக்கு காரணம் சொ சொந்த பணத்தை அஜித் நஷ்டமாயிடக்கூடாதுன்ற மாதிரி ரசிகர்கள் கொடுத்த மாதிரி தானே இருக்குது இந்த இதெல்லாம் பார்க்கும்போது.
முழுக்க முழுக்கங்க. அதாவது அவரை தப்பே சொல்ல முடியாது.
ம்
ஆமாம், அதாவது ஏய் என்னை விட்டுடுங்கடான்னு சொன்னா கூட கூப்பிட்டு கொடுப்பாங்களே, தலைவா நீ தான் தலைவாக, ஏய் தலைவான்னு சொல்லாதையா அப்படி, இல்லை தலைவா நீ தான் தலை அப்படின்னு இந்த மாதிரி அடம் பிடிக்கிறது இருக்குல்ல. அவருக்கு எல்லாமே விஜய் வந்து விஜயோட அரசியல் என்ன சொல்றது ஆசைங்கிறது இப்போதான்.
ம்.
ஆனால் ஜெயலலிதா அம்மா உடம்பு சரியில்லாத, உடல்நிலை சரியில்லாதப்போவே அஜித்தை வர வச்சு ஒரு ஏடிஎம்கேக்கு இப்போ இந்த இவங்கெல்லாம் ஏடிஎம்கேக்கு இன்னைக்கு வந்து கட்சியோட இதாக இருக்க வேண்டியது வந்து தலைவராக இருக்க வேண்டியது அவராக இருந்திருக்க வேண்டியது.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு அந்த கட்சியே இல்லாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்குது.
ஆமாம். அம்மையார் ஜெயலலிதாவே வந்து நம்மளுக்கு அடுத்து.
அவங்க பர்சனலாக கூப்பிட்டு உக்காந்து எனக்கு அப்புறம் இந்த கட்சியை நீங்கள் எடுத்து நடத்துங்க அப்படிங்கிறத வந்து இதெல்லாம் நடந்த சம்பவம்.
ம். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வந்து ஊடகத்தில் பெரும்பாலும் ஏன்னா ஆண்டுகிட்டு இருக்கிற இது கொஞ்சம் என்ன சொல்கிறது அட்வைஸ் கொடுக்கணும் நிறையா, எதுவும் எல்லாமே வெளியில் வர வராத தகவல்கள்ங்கிறது நிறைய இருக்குது.
ம் ம். இப்போது விஜய் இப்போ வந்து ஒரு கட்சி ஆரம்பித்த ஒரு எப்படி சொல்கிறது புகழ் உச்சியில் இருக்கார். இப்போ ஒரு ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சியே இவர் கைக்கு வர அளவுக்கு இவர்.
அதான் சொல்கிறேன், எல்லாமே இப்போ ரசிகர் எப்படி ஓடாத படத்தை ஓட வச்சுட்டு சூப்பருங்கிறாங்க, அது மாதிரி எல்லா விஷயமே இவர் தேடி போயிருக்கு.
ம்.
இவருக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிற இடத்துல தான். நீங்கள் என்னடான்னா அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம சும்மா, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு இருபது அடி உயரத்துக்கு ஒரு வால்ஸை வீடே தெரியாத அளவுக்கு சுட்டு கட்டடத்தை கட்டி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளாரே நீங்கள் வாழாதீங்க, வெளியில் வாங்க, எங்களோட நல்ல படங்கள் கொடுங்க. நீங்கள் வந்து அதாவது என்ன சொல்கிறது, வயசானா கூட
இல்லை, ரசிகர்கள் வந்து நியாயமாக பார்க்கணும். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஓடாத படத்தை ஓட வச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்த நிறைய படங்கள் அந்த இயக்குனர்கள்லாம் யாருன்னு பார்த்தா நல்ல படங்கள், தரமான படத்தை கொடுத்தவங்கன்னா இருக்காங்க. ஆனால் இங்கே வரும்போது இங்கே குற்றச்சாட்டு அந்த அந்த படக்குழு, அந்த நடிகருடைய தரப்புடைய இன்வால்மெண்ட்டு இதுவாக இருக்குது, தலையீடு அதிகமாக இருக்குது.
இல்லைங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தீரன் அத்தியாயம் ஒன்றுன்னு ஒரு படம் எடுத்த டைரக்டரு, அதுக்கு முன்னாலேயும் நல்ல படம், புரியுதுங்களா?
ஆமாம், நல்ல படம்
அவரை நல்ல ஹிட்டு டைரக்டர் தான் நீங்கள் கூப்பிட்டு பிக் பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் லாபியில் உட்கார வச்சுக்கிட்டு உங்கள் டிஸ்கஷனில் அவனை டம்மி ஆக்கிடுறீங்க.
டம்மி ஆக்கிடுறீங்க.
அந்த டைரக்டரு அதாவது அவன் தனித்தரமாக அவனுக்கு தெரிஞ்சதுன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம், அதை பண்ண விடுறதே இல்லை.
நீங்கள் என்ன அதை பண்ண விடாமல் நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கன்னு நீங்கள் வந்து அவனுக்கு போர்ட்ரேட் பண்ணுறீங்க.
ம்
இது நாலு சீடியை கையில் கொடுத்தாச்சுன்னா அப்புறம் அவன் அவன் கொடுத்த சீடியை தாங்க நம்ம பேசிகிட்டு இருக்கணும். நான் பார்த்து இத்தனை வருஷமாக பல வருஷமாக நான் ஒரு கலெக்ஷன் பார்த்துருப்பேன். அந்தெல்லாம் நம்ம மண்டைக்குள்ளார வச்சு இப்படி பண்ணலான்னு கற்பனை எல்லாம் எங்கே உடையும்னா ஒரு நாலு சீடியை கையில் கொடுத்து தலைவா இது மாதிரி பண்ணணும் தலைவா அப்படின்றாங்க.
ம்.
ஆமாம், அவங்க கொடுத்த சீடிக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும்.
இல்லை, இப்போ அந்த விவேகம், வலிமை தொடர்ச்சியாக நிறைய படங்கள்.
ஹிட்டு அப்படிதாங்க சொல்கிறாங்க.
ஓகே, இதில் வந்து பெருசாக ஒரு இது ஹைப் கிரியேட் பண்ணாங்க, வலிமை அப்டேட்டுன்னு சொல்லி ரசிகருக்கு போய் எங்கெங்கேயோ போயிட்டு வலிமை அப்டேட்டுன்றது தொடர்ச்சியாக அஜித் படம் எப்போ வரும், வெயிட்டிங்கில் இருக்கும் இருக்கும்னு சொல்லி.
ஆமாம்,
அப்போது எந்த அளவுக்கு ரசிகர்களை இவர் ஏமாத்துறாருன்னு சொல்லவா, இவரோ எப்படி சொல்கிறது, தந்திரமாக அவரோட இது திறமை அவர் சம்பாரிச்சிட்டு போகிறார், ரசிகர்கள் ஏமாறுறது அது அவங்க தப்பு அப்படின்னு.
இல்லைங்க, இது முழுக்க முழுக்க ஆரம்ப காலத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்க்குறப்ப உங்களோட சுயநலமாக மட்டுமே ட்ராவல் ஆகிட்டு இருந்திருக்கீங்க. வேறு பொதுநலமாக நீங்கள் எதுவும் அப்படின்னா நாலு பேருக்கு நீங்கள் நல்லது செய்கிறீங்க அப்படின்னா அதோட பின் இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் தெருவில் இருக்கிற அயன் பாக்ஸ் வண்டிக்காரனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க, படிக்க வைக்கிறீங்க, இதெல்லாம் இருக்குது, எல்லாத்துக்கும் பண்ணுறீங்க.
வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு சொந்த வீடு எல்லாமே பண்ணுறாரு.
எல்லாமே உங்கள் சார்ந்த சர்க்கிள் சேர்ந்ததாகவே இருக்குது.
ம்
புரியுதுங்களா? அதாவது எந்த சூழ்நிலையிலுமே உங்களுக்கு வீட்டில் சமையல் பண்ணுறவன் விஷம் வச்சிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறீங்க.
ஓகே, இதில் ஒரு சுயநலமும் இருக்குன்றீங்க.
புரியுதுங்களா?
அப்போ நாலு பேருக்கு.
சுயநலத்தை சேர்ந்ததாகவே பொதுநலம் இருக்குது.
ஓகே,
நீங்கள் பொதுநலமாக இருக்கிற ஆள் அப்படின்னா தெளிவாக ஒரு கதை இலாக்கான்னு ஒன்று கிரியேட் பண்ணலாம். அந்த கதை இலாக்காவில் அறிவு இல்லாதவனுங்க தான் இருக்கானுங்க நிறையா. அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் நீங்கள் கதை இலாக்கான்னு உட்காந்துருப்பாங்க, அறிவே இல்லாதவனுங்க தான் கதை இலாக்காவில் உட்காந்துருப்பானுங்க. அது மாதிரி அறிவு இல்லாத ஒரு நாலு பேரையாவது உட்கார வச்சு அவங்களோட கதையை கேட்டு அந்த மாதிரி படம் வந்தால் கூட ஓரளவுக்கு நம்ம ஓகே நல்லா தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் சீடியெல்லாம் கொடுக்காதீங்க. வர்றவன்ட்ட கதையை கேட்டு அந்த கதையை மட்டும் நடிங்க. ரெண்டாவது, உங்களுக்கெல்லாம் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மாதிரி யாருக்குமே கிடைக்கல. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு
இவர் த இல்லை இவர் தவற விட்ட படங்கள்லாம் வந்து அடுத்தடுத்து யார் பண் பண்ணா? ஏன்னா எல்லாரோட நிறைய டேரக்டரோட ப்ரிஃபரன்ஸாக அஜித் இருந்தார் விஜயை விட.
ஏங்க ஒரு விஷயங்க, மற்றவங்க தவற விட்ட படங்கள்னு இவர் தவற விட்ட படங்கள் எல்லாத்தையுமே இவங்க இவர் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் விக்ரம் கிடையாது, சூர்யா கிடையாது, விக்ரம்லாம் தல எடுத்து வர முடியாது.
ம்
அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டு தான் விக்ரம் சூர்யாலாம்.
ஓகே, பெரிய பெரிய நடிகர்களாக இருந்திருக்கும்.
பெரிய நடிகர்களே வர வந்திருக்க முடியாது.
ஓகே
ஆமாம், இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கரெக்டாக எல்லா படத்தையும் சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து இன்றைக்கி வந்து விஜய்ங்கிற ஒரு முகமே இல்லாமல் போயிருக்கும். இது பிரசாந்தும் அஜித் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு டாப் மோஸ்ட் பெரிய ஸ்டார் யாருன்னா விஜய் அஜித் இருந்திருக்காது, பிரசாந்த் அஜித்தா இருந்திருப்பு இருந்திருக்க வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் வந்து
ஓகே, இப்போது விஜய் அஜித்ன்றதை தாண்டி அஜித் படம் கூட ஆவரேஜாக ஓடுது, விஜய் தான் அதிகமாக ஓடுதுன்ற ஒரு நிலைமை ஏற்படுத்தினது அஜித் தான்.
இவர் தான் பிளான் பண்ணி பண்ணுறாப்லையா இல்லை அதுவும் இவருக்கு வர்றது மாதிரி இயற்கையாக அமையுதா ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை ஜெயலலிதாவை கூப்பிட்டு ஏதோ பண்ணாங்க, கூப்பிட்ட நேரத்தில் ஒத்துக்கிட்டு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் நல்லா யோசிங்க, அது வேணான்ட்டு வந்துட்டீங்க நீங்கள் பாட்டுக்கு ஒன்றும் இல்லை.
அதையும் வேணான்ட்டு வந்துட்டார்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோத்துட்டோம் அப்படின்னு வச்சுட்டா கூட அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் விஜய் ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சு இருக்கிறப்ப உங்கள் வீட்டு காவாயை நோண்டி விட்டாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நான் முதலமைச்சர் ஆகி காட்டுறேன்னு சொல்லி உள்ளார வர்றப்ப ரஜினி முதலமைச்சராக வர்ற கதை மாதிரி ஆகி போயிடும்.
ம்
நீங்கள் எதுக்கு எப்போவோ உங்கள் வீட்டு காவை நோண்ட போகிறாங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். ஏன்னா ஏற்கனவே வந்து சச்சின் படத்தில்
ஒரு ஃபோ அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு கட்டாயத்துக்கு உட்படுத்தி அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்குது அஜித்.
வேற வழி இல்லை.
ஆமாம், சீரியஸாக சொல்கிறேன், டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே.
ஆமாம், இவங்க வந்தாங்கன்னா இவங்க இவங்க டார்கெட்டே வந்து அஜித்தை வந்து அந்த தெரு பெருசாக இருக்குல்ல, பெருசாக இருக்கிற தெரு இருக்குல்ல, அவங்க போகிற தெரு பெருசாக இருக்குல்ல, என்ன தெரியுமா பண்ணுவாங்க, வந்தோனிமே ரெண்டு சைடும் பிளாட்ஃபார்ம் போடுறா அப்படின்னு அதை, அதாவது ஒரு கார் போச்சுன்னா இன்னொரு கார் போக முடியாத மாதிரி ரோடை சின்னதாக்கிடுவாங்க.
கட்டாயத்தின் பேரில் அரசு. ம்.
ரோடு சின்னதாச்சுன்னா பிளாட்ஃபார்ம் பெருசாக போட்டுருவாங்க. இப்போ அதுதானே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது வேல்யூ கிடைக்கக்கூடாது, அந்த பில்டிங்க்கு வேல்யூ கிடைக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்? ரோடு பெருசாக இருந்தால் தானே வேல்யூ அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
ரோடை சின்னதாக்கிற பிளாட்ஃபார்ம் பெருசாக்கு, அதுதான் இப்போ ஊர்ல எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி காரியத்தை உங்கள் ரோட்டில் ஆக்குனாங்கன்னா அப்புறம் எவ்வளோ பெரிய வீடு கட்டி வேல்யூ இல்லாமல் போயிடும்.
ஓகே.
ஆமாம், இதெல்லாம் எதுக்கு?
ம்.
பேசாமல் அரசியலுக்கு நீங்களும் வாங்க, இப்போவே களத்தில் இறங்குங்க, உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு இல்லை. உங்களோட ரசிகர் இருக்காங்களே, ஓடாத படத்தையே இட்டுங்கிறாங்க. என்ன நீங்களாம் வந்தீங்கன்னா, ஆனால் அந்த கும்பல் ஜாஸ்தி எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
விஜய்க்கு இருக்கிற கும்பலோட அஜித்துக்கு இருக்கிற கும்பல் பயங்கர ஜாஸ்தி.
அதாவது பார்ட் டைமாக இருந்து பண்ணதுக்கு, இன்வால்மெண்ட் இன்வால்மெண்ட் இல்லாமல் நடித்ததுக்கு அப்படி தான் இருக்குது ஒரு சில படம்லாம்.
பார்ட் டைம் ஜாபுக்கே இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஆ, அதான் சொல்கிறேன்,
அவரோட முழு இன்வால்மெண்ட் இருக்கா அப்படின்றது கூட தெரியல.
கிடையவே கிடையாது.
அப்போது முழு நேரமாக இதுதான் சினிமா தான் அப்படின்னு எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் சரியான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிருந்தா விஜய் என்ற கேரக்டரே இருந்திருக்காது. கண்டிப்பாக இப்போ சிஎம்மாக கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
சீரியஸாங்க. அந்த அளவுக்கு, அதாவது இந்த ஆள் போய் எங்கேயுமே போய் வரிசையில் நின்று வாங்க ரசிகர்கள்னு எவனாவது மாலை போடுறாங்களா, பேச வைக்கிறாங்களா? இப்போ விஜய் இவ்வளோ தூரம் கட்சி அமைச்சு எல்லாத்தையும் வர வச்சு, அண்ணே நீங்கள் தானே இருபத்தாறு முதலமைச்சர்னு பேச வை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல் அஜித் பக்கத்து சொல்லுங்களேன். ஆமாம், இப்போ ஏர்போர்ட்டில் கூட தொப்பியை போட்டு மறைஞ்சிக்கிட்டு ஓடிடுறீங்க.
ம்.
ஆமாம், உங்களை காட்டுறாங்க எங்கள் தலை அப்படின்னு ஒருத்தர் ஏதாவது உங்களோட ரீல்ஸ் வருதுன்னா கூட நீங்கள் பின்னால் தான் கட்டியிருக்காங்க, முன்னால் கூட காட்ட மாட்டேங்கிறாங்க உங்கள் கேமரா வச்சு. அந்த பின்னால் போகிறப்பவே இந்த கூட்டம் இருக்குது, இவ்வளோ கூட்டம் இருக்குது, ஆ இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ கும்பல் இருக்குது.
பிரபலப்படுத்திக்காதப்போ, பிரபகண்டா பண்ணாதப்பவே இவ்வளோ கூட்டம் இருக்குது.
நீங்கள் பாட்டுக்கு வாங்கலை. ஆமாம், நீங்கள் நல்லதே செய்ய வேணாம், நீங்கள் வந்தால் போதுன்னு இருக்காங்க.
ஓகே.
ஆமாம், எவனும் எவனும் நாட்டுக்கு வந்து நல்லது செய்ய முடியாதுங்க.
ம்.
ஆமாம், அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு நல்லது செஞ்சுப்பாங்க
அதுவும் இல்லாமல் அஜித் இல்லை அஜித் வந்து ப்ரெஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆள், நல்லா நர்ஜி நல்லா பேசக்கூடிய ஆள்,
கண்டிப்பாக. இதே அஜித் அரசியலுக்கு வந்திருந்தா இவர் போய் பனையூரில் போய் அவருக்கு அவருக்கு தெரிஞ்ச நாலு நாலு பேரை மட்டும் கூப்பிட்டு வச்சு பேசுகிற மாதிரி இருக்காது. ஓப்பனாக ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு
ஒரு அஞ்சு லாங்குவேஜ் பேசக்கூடிய ஆள், சரளமாக ஆங்கிலமும் எல்லாமே எல்லாத்தையுமே செயல்படுத்தக்கூடிய.
அதெல்லாம் பக்கா. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நல்லா ஃபுல்லியன்சியாக இங்கிலீஷ் ஹிந்தி அப்படிங்கிறது இது ரெண்டு கம்பல்சரி எனக்கு தெரிஞ்சது. நல்லா ஃபுல்லியன்ஸாக பேசுவாப்புல ஹிந்தியெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம் ம்.
மற்ற லாங்குவேஜெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. மலையாளம் அது மாதிரி சொல்லுவாங்க. மலையாளம் நான் ஒரு பேசி பார்த்ததில்ல, ஹிந்தியில் பேசி பார்த்துருக்கேன், இது இங்கிலீஷில் பே பேசி பார்த்துருக்கேன். இது ரெண்டும் நான் நேரடியாக பக்கத்தில் இருந்து நான் பார்த்தது.
ஒருவேளை பாலிடிக்ஸ் வந்தாருன்னா விஜய்க்கு இருக்கிற அந்த ஒரு பின்னடைவு இருக்குல்ல, ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறது, மேடை மேடையில் பேசாமல் இருக்கிறது, எதுக்கு என்ன அந்த அரசியல் ஞானமே இல்லைன்றாங்க.
விஜய் காலிங்க.
ஆனால் அஜித்துக்கு அந்த பிரச்சனையே இருக்காது.
கிடையவே கிடையாது அதெல்லாம். அஜித் அதாவது
அதுவும் இல்லாமல் அம்மையார் ஜெயலலிதா ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா இந்த குவாலிட்டி எல்லாமே பார்த்து தான் அவங்களும் இது பண்ணியிருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்க.
அதான் சொல்கிறேன், அதாவது கைக்கு கைக்கு கிடைச்ச ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஏதோ கையில் கிடைச்ச இதை விட்டுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுலலாம் நீங்கள் வா ஆ கையில் எண்ணெய் வச்சுட்டு நெய் கிளையிற, அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நீங்கள் வந்தீங்கன்னா கூட உங்கள் ரசிகர் கூட உங்களை ஏற்றுக்க மாட்டான்.
ம் ம் கையில் வெண்ணெயை வச்சுட்டுக்கு நெய்க்கு. ம் படத்தில் தான் ஏ நடிச்சு இது பண்ணுறேன்னு ஏமாற்றிட்டீங்க.
இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்.
அட்லீஸ்ட் அரசியலுக்காவது வந்து நம்ம தலை நம்ம தலை ம்
படம் தான் நல்ல படம் கொடுக்க முடியல அப்படிங்கிற விஷயம். என்ன பண்ணுறது? ஒன்று படமாவது கண்டினியூவாக படம், இது எதையுமே நீங்கள் ஃபுல் டைமாக பண்ணுங்களேங்கிறது தான். பார்ட் டைம் ஜாப் வேணாம். தயவு செஞ்சு அஜித் சாருக்கு சொல்லிக்கிறது என்னன்னா,
பாலிடிக்ஸ் வந்துட்டு ரேஸுக்கு போயிடக்கூடாதுன்றீங்க. ஓகே.
நீங்கள் பாட்டுக்கு முதலமைச்சர் எங்கப்பா அப்படின்னா அவர் வந்து ட்ராக்ல ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த இடத்துக்கும் போயிடக்கூடாது. நீங்கள் முழு டைமாகவே இறங்குங்க.
ம்
ஆமாம், தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு அடுத்த நாட்டு
அந்த சினிமா மைண்ட் செட்லேயே இருக்கக்கூடாது. ஏன்னா முதல்வன் படத்தில் சிஎம் அந்த ஒன் டே சிஎம்மாக இருந்தாலும் சிஎம் ப்ரோட்டோக்கால் இருக்குது. இவர் போயிட்டு ஃபைட் போடுவார் இங்கே நம்ம அர்ஜுன். அந்த மாதிரி அந்த சினிமா மனப்பான்மையை விட்டுட்டு ரியாலிட்டிக்குள்ளே வந்து ரசிகர்களை ஏமாற்றாமல் அவங்கள என்டர்டெயின் பண்ணுங்க.
இல்லை. எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கே நமக்கே உள்ள உரித்ததுன்னா, நமக்கு தலைவனாக இருக்கணும்னா அவன் வேற நாட்டுக்காரனாக இருக்கணும். எங்களை ஆங்கிலேயர் கூட ஆளலாம், ஆனால் எங்களை நம்ம நாட்டவன் ஆளக்கூடாது.
ஆளக்கூடாது.
அதே மாதிரி எங்களை அடுத்த ஸ்டேட்காரன் ஆளலாம். நீங்கள் மலையாளிங்கிறது ஊருக்கே தெரியும், அதனால உங்களுக்கு தகுதி அதிகம்.
அதனால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். தகுதி.
ஆமாம். ரெண்டாவது நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஜாதி ரீதியாகவும் பார்த்தாவும் ரொம்ப உயர்ந்த இடத்துல தான் இருக்கிறீங்க. அதுலேயும் உங்களுக்கு எங்களுக்கு மட்டமாலாம் நீங்கள் கிடையாது. அதனால நீங்கள் எப்படியாவது வந்துருங்க, நாங்கள் எப்படியாவது உங்களுக்கு ஓட்டை போட்டு கண்டிப்பாக வந்து இந்த விஜயை காலி பண்ணுறதுக்கு வேற வழியே தெரியலை. ஆமாம்,
விஜயை காலி பண்ணுறது நம்ம நோக்கம் இல்லை.
இல்லை இல்லை, ஐயோ விஜயை காலி பண்ணுறது நோக்கம்னு இல்லை. அதாவது தெரியாதவங்க வர்றதை விட தெரிஞ்சவங்க கொஞ்சமாவது வரட்டுமேங்கிற நம்பிக்கையில் பேசுகிறோம்.
ம் ம் ஓகே.
ஆமாம், ஒரு போல்ட்னஸ் இருக்குங்க, ஒரு தைரியம் இருக்கணும். ஏன்னா அதான் சொல்கிறேன், தலைஞரை மேடையில் எதிர்த்து பேசினவருக்கும் தலைவா படம் வர ரிலீஸ் ஆகலைங்கிறதுக்கு எங்களோட தலைவா படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணிருங்கன்னு சொன்ன இந்த இதுக்கும் இதுக்கும் இருக்கிற ஃபேஸ் சொல்கிறேன், ஃபேஸ் வேல்யூ, ஒரு தைரியத்தோட வெளிப்பாடுகள்.
கலைஞரையே மேடையில் எதிர்த்து பேசினவர். ம் அந்த கட்ஸு.
அந்த கட்ஸுங்கிறது விஜய்கிட்ட கிடையாது.
ம்
விஜய்கிட்ட இருக்கிறது எல்லாமே பர்ஃபார்மன்ஸ். ஆனால் உங்கள்கிட்ட இயற்கையாகவே கட்ஸ் இருக்குது, புரியுதுங்களா?
ம்
அந்த கட்ஸை யூஸ் பண்ணுங்க. எங்களுக்கு கட்ஸ் உள்ளவன் தான் தேவை, எங்களுக்கு தைரியம் இருக்கிறவன் தான் தேவை, புரியுதுங்களா? தன்னம்பிக்கை இருக்கிறவன் தான் எங்களுக்கு தேவை. அது உங்கள்கிட்ட இருக்கு, உங்க மூலியமா எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் கம்யூனிட்டிங்க. ஆனால் எங்களோட நிலைமையை உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலங்கிறப்ப என்னத்தை சொல்றது? தயவு செஞ்சு வாங்க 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 வாங்க.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.